வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி 31/5/2024. இன்றைக்கி கிராஜுவேட் டீச்சர் அவங்களுக்கு இன்றைக்கி சிவி நடந்துச்சு, certificate verification. அவங்க என்னென்ன ஆர்டரில் கேட்குறாங்களோ அது வந்து கண்டிப்பாக மாறிக்குது. இந்த ஆர்டரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சிவி சுமூகமாக 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் கொஞ்சம் டாக்குமெண்ட்டு சரியாக வைக்கலனாலோ அல்லது அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ அப்போ தான் உங்களுக்கு லேட் ஆகுது. சரி, இதை மட்டும் என்னென்னா எந்த ஆர்டரில் வச்சிங்கன்னா ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கால் லெட்ரு 3 செட்டு எடுத்துக்கங்க. இந்த ஒன்று சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஒரு செட்டுங்க. First original documents first set. அதை ஒரு ஜம்ப் கிளிப் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை கிளிப் போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்க்கு மேலே கால் லெட்ரு ஒன்று வச்சுக்கோங்க. ஓகே, இது தனி செட்டுங்க. அவங்க 2 ரேப்பர் ஷீட் தருவாங்க. 2 ரேப்பர் ஷீட்டில் 2 செட்டு, அதாவது ஒரு செட்டு இந்த ஆர்டரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கால் லெட்ரு வைக்கிறீங்க, சரிங்களா? ரெண்டாவது அனெக்சர் 1ல் வந்து வைக்கிறீங்க. அதே மாதிரி அனெக்சர் 2 வைக்கிறீங்க. இது ரெண்டுமே ஒரிஜினலுங்க. அனெக்சரை பொறுத்த வரைக்கும் பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் ரெண்டுமே ஒரிஜினல் மட்டும்தான். அந்த ஒரிஜினல் வந்து ஜெராக்ஸ் வைக்க போகிறீங்க, சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு வந்து 2 செட்டு ஜெராக்ஸ் வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதில் கால் லெட்ரு ஃபஸ்ட்டும் அனெக்சர் 1 2 அது ரெண்டுமே ஒரிஜினலுங்க. மீதி வர டாக்குமெண்ட் எல்லாமே, அதாவது கால் லெட்ரு வைக்கிறீங்க, அனெக்சர் 1 2 இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வைக்கிறீங்க. அதாவது இது வந்து ஜெராக்ஸ் 2 செட்டு தனியாக வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அதில் வைக்கணும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்க்கு நீங்கள் மிங்கிள் ஆகாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இது கீழே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 2 செட்டு ஜெராக்ஸுங்க, சரிங்களா? இந்த ஆர்டரில் நீங்கள் வச்சுட்டு போயிருங்க. இதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதை வச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு கால்குலேஷன் பர்சன்டேஜ் சீட் இருக்குது, அதை போட்டுக்குங்க. நீட்டாக 5 நிமிஷம் நீங்கள் அழகாக முடிச்சுட்டு அவங்கள டென்ஷன் படுத்தாமல் சுமூகமாக முடிச்சுட்டு வந்துடலாம். இன்றைக்கெலாம் எங்களுக்கு மங்களகரமாக ஒரு அம்மா வந்தாங்க எங்கள் ரூமில். 1 மணி நேரம் பண்ணிவிட்டு அவங்க இப்போ அப்ளிகேஷனும் தப்பாக பண்ணிக்கிறாங்க, டீட்டெயிலும் தப்பாக பண்ணிக்கிறாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துட்டு அங்கே வெரிஃபிகேஷன் ஆஃபீஸரை டென்ஷன் படுத்திட்டு அவங்க பண்ணதுனால எல்லாத்திட்டுமே மூஞ்சி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாமே தர்ம சங்கடமாக இருக்குது. அதனால் இந்த ஆர்டர் அதுக்கோசம் தான் வீடியோ போகிற முக்கியமான காரணங்க. நான் இன்னும் வீட்டுக்கு வரல, அங்கே வெளியே உட்காந்து தான் போட்டுட்ருக்கேன். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கால் லெட்டர் 3 செட்டுங்க. ஒரு ஒரிஜினலில் 1 ப்ளஸ்ஸு 2 செட்டு ஜெராக்ஸு. அது ரெண்டுமே தனித்தனி ரேப்பர் உங்களுக்கு தருவாங்க. அதில் ரெண்டு ரெண்டு தான் நீங்கள் போட்டு இந்த 19 18 அதுக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சி வருங்க. இந்த டாக்குமெண்ட் 19 தான் கம்பல்சரியாக, 19 கிடையாது. உங்கள்கிட்ட இல்லாமலும் இருக்கலாம், அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு என்னவோ அதை 10 டாக்குமெண்ட்டோ 11 டாக்குமெண்ட்டோ போட்டு ஒரு பின் போட்டு வச்சுருங்க, சரிங்களா? நீங்கள் ஒரிஜினல் ப்ளஸ் ஒரு ஜெராக்ஸ் ப்ளஸ் இன்னொரு செட்டு, இது 3 செட்டு இருக்கணுங்க. இது வந்து ஒரிஜினல், இது ரெண்டுமே ஜெராக்ஸ். சரி, இந்த கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இங்கே கால் லெட்ரு 3லேயுமே இருக்கணும். இந்த ஜெராக்ஸ்லேயே இங்கே தான் பயோடேட்டா ஃபார்மு, இது ரெண்டும் பயோடேட்டா ஃபார்மு. இது மீதி எல்லாமே எஸ்எஸ்எல்சி.
இங்கே இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இந்த ரெண்டு செட்டுமே என்ன பண்ணுறீங்க, செல்ஃப் அட்டஸ்டேடுன்னு எழுதுறீங்க. இங்கே எழுதியிருக்கிறேன் பாருங்கள், SELF self attested ATTESTED. இந்த செல்ஃப் அட்டஸ்டேடுன்னு இது மாதிரி போட்டு, அதாவது ஒரே லைனில் போட்டுங்க. இடம் இல்லாததுனால இங்கே தனியாக கம்மியாக போட்டுங்க. இது ஒரே லைன் எழுதிட்டு மேலே உங்கள் சைன் பண்ணிவிடுங்க, தேதி போட்டுருங்க. இதுதான் செல்ஃப் அட்டஸ்டேடு. அப்படி இல்லையா ஸ்பெல்லிங் மாற்றி எழுதுறோம், தப்பாக எழுதுறேன்னா ஒன்றும் தப்பில்லை. அழகாக என்னால் சான்றொப்பம் செய்யப்படுகிறதுன்னு போட்டு நீங்கள் சைன் போட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. சரி, இங்கே எஸ்எஸ்எல்சி வைக்கிறீங்க, எஸ்எஸ்எல்சி என்ன வைக்கிறீங்க, இங்கே ஒரிஜினல் வைப்பீங்க. இந்த ஒரிஜினலும் இந்த லிஸ்ட்லேயே வச்சிடணும். ஒரிஜினல் வைக்கும்போது இங்கே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் சீரியல் நம்பர் 2 3 வராதுங்க. ஏன்னா அதை நம்ம ஜெராக்ஸ் கூட வச்சு கொடுத்ததுனால அனெக்சர் 1 2 இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் வரக்கூடாது. அதை பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரிஜினல் வைக்கும்போது call letter, SSLC, higher secondary எல்லாம், ஹையர் செகண்டரி இல்லாதவங்க ஈக்குவலன்ட் டு டிப்ளமோ வைப்பாங்க, யூஜி டிகிரி ப்ரொஃபஷனல். இன்னொன்று, நீங்கள் அப்ளிகேஷன் என்ன பண்ணீங்களோ அதை வைங்க. தயவு செஞ்சு நீங்களாக போட்டு சிவி பொறுத்த வரைக்கும் தவளை தன் வாயால் காட்டுற மாதிரி நம்மளாக ஏதாச்சும் பண்ணி நம்மளே மாட்டிக்கிட்டானே தவிர அதில் மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் போவோம். நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா அவங்களே ஒரு செக்கில் என்ன தான் நீங்கள் உங்கள் ஃபார்ம் கொடுத்தாலும் அவங்க ஒரு ஃபார்ம் எழுதி அதை தான் வெரிஃபிகேஷன் எடுத்துக்கிறாங்க. அழகாக அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு டென்ஷன் படுத்திகிட்டு இருக்காதுங்க. சரி, அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுங்க. சரி, இப்போ பார்க்கலாம். 10th 12th UG degree நீங்கள் அப்ளை பண்ணும்போது டிகிரி வச்சுருந்தா டிகிரி வைங்க, ப்ரொஃபஷனல் வச்சுருந்தா ப்ரொஃபஷனல் வைங்க. இல்லைங்க சார் நான் அப்ளை பண்ணும்போது ப்ரொஃபஷனல் வச்சேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ சிவி போகும்போது டிகிரி எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்களுக்கே அது எந்த இடத்துல நியாயம்னு பார்த்துங்க. அது அவங்க அது மாதிரி வேண்டாம், அந்த இதை அவாய்ட் பண்ணிங்க முடிஞ்ச அளவுக்கு. எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா யூஜி கன்சால்டேட் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல் செமஸ்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதிகமாக போக போக உங்கள் செமஸ்டர் வைஸாக போட்டு செல்ஃப் அட்டஸ்டேட்னு எழுதி போடுவீங்க. அதுக்கு தான் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக பிஎட்டுங்க. அடுத்த BEd degree or professional. அடுத்த பிஎடு கன்சால்டேட் அல்லது மார்க் ஷீட்டு செமஸ்டர் வைஸ் கொடுத்துருங்க. அடுத்தா டெட்டு சர்டிஃபிகேட் வைங்க. அதுக்கப்புறம் ஈக்குவலன்சி சர்டிஃபிகேட். இன்றைக்கி மேக்ஸிமம் அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு, இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா? அங்கே எந்த ரூம்லேயுமே எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைங்க. அதனால் நீங்கள் போட்டு அந்த இதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் 38வது பக்கத்தில் அந்த ஈக்குவலன் ஜீவோ கொடுத்துருக்குறாங்க. அதை போய் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா போதும், அதே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வேறு எதுவுமே தேவையில்ல. உங்கள் மேலே ரிமார்க்ஸ் விழாது, நீங்களாக வாயை திறந்து எதுவும் பேசாத வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு வாசம் தான் நீங்கள் கேட்டு வந்தேங்க. ஈக்குவலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் ஜிஓ மட்டும் அதை பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் தெளிவாக பார்த்துங்க. ஓகேங்க. அடுத்த கம்யூனிட்டி, இந்த ஜாதி சான்றிதழ் பேர் பார்த்துக்குங்க. இதில் முக்கியமான விஷயங்க, இந்த கம்யூனிட்டி அனெக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனெக்சர் பயோடேட்டா ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல உங்கள் ஜாதி சான்றிதழ் நம்பரில் உங்கள் கம்யூனிட்டிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் எழுதணுமாங்க. சீரியல் நம்பர் எழுதுங்க. சர்டிஃபிகேட் நம்பர் அது இருக்காது. நீங்கள் பக்கத்தில் கீழே சான்றிதழ் என்னென்னு போட்டு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் போட்டுருங்க. டேட் ஆஃப் இஷ்யூ போட்டுருங்க. இப்போ உங்கள் கம்யூனிட்டிக்கு ஒரு மாடல் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மாடலில் என்னோட இதே காட்டுறேன்.
இது நான் என்னுடைய வரிசை நம்பர்னு சொல்லிட்டு இந்த 647/2003ன்னு போட்டு டேட் ஆஃப் இஷ்யூ இந்த தேதி போட்டேங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட் நம்பர் இது போட்டேன். அங்கே அவங்க என்ன மென்ஷன் பண்ண சொல்கிறாங்கன்னா, இந்த ஜிஓ படி இந்த எல்லோ கலர் செட்டில் இங்கே இந்த 1994 ஜிஓ போகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்பர் வந்து 169. இங்கே பாருங்கள், இந்த நம்பர் போட சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு இ டாக்குமெண்ட்டாக இருக்கும். இ டாக்குமெண்ட்லேயும் ஒரு கம்யூனிட்டி இருக்குது, ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அதை போடுங்க. இதுதான் ஓகே. இந்த வரிசைன்னு போடணுங்களா அந்த இடத்துல. அனெக்சர் 1ல் பயோடேட்டா ஃபார்ம் இருக்கும். ஓகேங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு 2 நாளாக தூங்குற டயர்டாக இருக்குது. நான் வந்து காலையில் தான் ரிப்ளை பண்ணுவேன். அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் வீடியோ தெளிவாக பார்த்துங்க. கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் போடுங்க, வரிசை நம்பரில் டேட்டு இஷ்யூ டேட்டு இது போடுங்க. உங்கள் சாதி சான்றிதழ் நெண் இது போட்டுருங்க. அவ்வளோதாங்க. சரி, ஓகே. அடுத்த பிஎஸ்டிஎம்மு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு கிளைம் பண்ணியிருந்தால் மட்டுங்க இவங்க இது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பிஎட் வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையுமே சீல் வாங்கியிருக்கணும், இது வாங்கியிருக்கணும், பார்த்துக்குங்க. அடுத்தா பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இருந்தால் வைங்க. அடுத்தா லாஸ்ட்டு ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்க. நீங்கள் ஒன்றும் தப்பு கிடையாது. லாஸ்ட்டு ஸ்டடி இல்லைன்னா காலேஜ் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னா டிசி வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் டிசியில் உங்கள் கான்டாக்ட் மென்ஷன் பண்ணிருக்கணும், சரிங்களா? அது இருந்தால் ஓகே. டிசியில் கான்டாக்ட் மென்ஷன் பண்ணலன்னா அது டிசி வச்சாலும் வேஸ்ட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் கேட்குறாங்க. அடுத்த serial number 17 latest character certificate. இது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது நீங்கள் அப்லோட் பண்ணிங்க பார்த்தீங்களா, கெசட்டட் ஆஃபீஸ் வாங்கி அந்த சர்டிஃபிகேட்டுக்கு தெளிவாக சொல்கிறேன், இந்த ஆர்டர் வச்சுங்க. 18வதாக என்ஓசி, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இருக்கிறவங்க இந்த என்ஓசி ஃபார்ம் வைக்கணுங்க. ஓகே, இது தாங்க இந்த 18 19 லிஸ்ட்டு. அப்புறம் வேறு ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வச்சுருந்து நீங்கள் அப்போ சப்மிட் பண்ணாம விட்டிங்கன்னா அந்த இதை இப்போ வச்சுட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க. ஆனால் வைக்கும்போது ரெண்டு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வச்சுட்டு சரி அதுலேயும் செல்ஃப் அட்டஸ்டடுன்னு எழுதி போட்டுருணும். அவ்வளோதாங்க. இது ஒரிஜினல் வந்து சீரியல் நம்பர் 1, அதிலேருந்து ப்ளஸ் 4லேருந்து 19 வரைக்கும் ஒரிஜினல் வரும். இது ஒரிஜினல் டாக்குமெண்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து 1, அப்புறம் சீரியல் நம்பர் 4லேருந்து 19 வரைக்கும் வருங்க. இது உங்களுக்கு ஒரு செட்டு ஜெராக்ஸ் சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு செட்டு ஜெராக்ஸில் சீரியல் நம்பர் 1லேருந்து ப்ளஸ்ஸு 19 வரைக்கும் வரும். நீங்கள் இதே புரிஞ்சுக்க நினைக்கிறேன். ஒரிஜினலில் 1லேருந்து ஃபஸ்ட்டு, அப்புறம் 4லேருந்து 19 வரைக்கும் இது ரெண்டு ஜெராக்ஸுங்க ஒரு ஒரு செட்டு. இதை வந்து சீரியல் நம்பர் 1லேருந்து 19 வரைக்கும் நீங்கள் வைக்கணும். இந்த இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. அடுத்ததான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உங்களுக்கு பர்சன்டேஜை போட்டு வச்சுக்கோங்க. 10த்தா அதில் எவ்வளோ மார்க்கு எவ்வளோ இதுன்னு போட்டு இது அழகாக கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போயிடுதுங்க. எத்தனை பர்சன்டேஜ் போட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போ நான் 40னா 4.53.40, அது மாதிரி டபுள் டிஜிட் வந்தால் டபுள் டிஜிட்டாக போடுங்க. சிங்கிள் டிஜிட்டாக வந்தால் சிங்கிளாக போடுங்க. ப்ளஸ் 2க்கு போடுங்க, யூஜிக்கு போடுங்க. இல்லைங்க சார் நான் டிடிஎட் முடித்தேன்னா டிடிஎட் போடுங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அதுக்கான இது நான் எது கொடுத்தேனோ அதை வச்சு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதே கான்செப்ட் தான் மற்றதுக்கும். சரி, பிஎட்டுக்கு போடுங்க, டெட்டு இயராக பாசிங் போடுங்க, மார்க் போடுங்க, அதுக்கான பர்சன்டேஜ் போட்டு வச்சுக்கோங்க. இதை அடிச்சிருக்காங்க, அது சிவியில் அடித்தாங்க, அப்போ நான் சொல்ல மாற்றிக்கிட்டாங்க. டெட்டு 2017 107 மார்க்கு 71.33. அதே மாதிரி நானும் சொல்லிட்டேன், ஃபோட்டோ ஒட்டி இந்த இடத்துல இந்த என்ன பண்ணுறீங்க, இங்கே உங்கள் ஃபோட்டோ இருக்குது, இங்கே கெசட்டட் ஆஃபீஸரு சீல் போடுறீங்க, சைன் போடுறாரு, இங்கே அவர் பேரை என்னன்னு எழுதிடுங்க. சரிங்களா? அவர் எழுதலைன்னா நீங்களே க்ரீன் எழுதிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே போய் இல்லைங்க அவர் இல்லை நானே தான் எழுதுனேன்னு சொல்லிட்டு நீங்களாக சொல்லி மாட்டிக்காதீங்க, அது தப்பாக போயிடும். ஓகே, அடுத்ததாக இந்த இடத்துல தாங்க நான் அந்த இனச்சான்றிதழ் வரிசைன்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த நான் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சொல்கிறப்ப எந்த வரிசைன்னு போட்டனோ அந்த கம்யூனிட்டி, இப்போ நான் உதாரணமாக எனக்கு எல்லோ கலர் கம்யூனிட்டி, நான் பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அது எனக்கு அதில் வரிசை நம்பர் 169னா அதை போட்டு அந்த சைன் பண்ணுற தேதி போட்டேன். அப்புறம் இங்கே நான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பருன்னு போட்டு இங்கே நானே எழுதிக்கிட்டேங்க. அவ்வளோதான். இதை ஒன்று பண்ணுங்கள், மற்றபடி நீங்கள் போடுங்க. இங்கே இன்னொன்று முக்கியமான விஷயங்க, இங்கே உங்களுக்கு ஹையர் செகண்டரி பார்த்தீங்களா, அது +1 மட்டும் போட்டால் போதுமாங்க. நான் உதாரணத்துக்கு நான் 2006ல் +2 முடிச்சேன்னா இங்கே பீரியட் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா 2005 to 6 அது மாதிரி மட்டும் போட்டால் போதுமா. எஸ்எஸ்சி 2004 2003 to 2004 உங்களுக்கு மாடல் தாங்க சொல்கிறேன். அது ஹையர் செகண்டரி +2க்கு மட்டும் ஒரு வருஷம் போட்டால் போதுமா. நான் போட்டுனே நான் என்ன பண்ணுறது, நான் புதுசாக திருப்பியும் கையெழுத்து வாங்கணும்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ரவுண்ட் பண்ணிட்டு பென்சில் எழுதுறீங்க, அதே போதுங்க. ஒன்று அடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், அவ்வளோதான் சொல்கிறேன். மீதி எதுவுமே உங்களுக்கு டவுட் வர்றதுக்கான பாசிபிள் இதில் கிடையாதுன்னு நினச்சிட்டு நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அடுத்ததுக்கு போகிறேன். இங்கே நீங்கள் இந்த உறுதிமொழி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல இடம் நீங்கள் உங்களுக்கு சிவி நடக்கிற இடம் சென்னை, சென்னைன்னு போடுங்க இந்த இடத்துல. இல்லைங்க சார் நான் எங்கள் ஊரில் ஃபில் பண்ணேன். இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க, இந்த சிவியில் கலந்துக்கிட்டு அங்கே தான் நீங்கள் டிக்ளரேஷன் கொடுக்குறீங்க. அப்போ வந்து இந்த இடத்துல சென்னை போடுங்க. இங்கே டேட்டு உங்களுக்கு நாளைக்கு சிவி நடக்குதுன்னா 1/6/2004 போடுங்க. இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சர் போடுங்க. இங்கே எல்லாமே முடிஞ்சாட்டி சிவி இங்கே என்னங்க, நீங்கள் இப்போ சிவி முடிக்கும் போது சைன் பண்ணாங்க, நாளைக்கு சிவிங்களா, அப்போ 1/6 தான் சர்டிஃபிகேட் நாளைக்கு வாங்கிக்கிங்க. இது வேணால் போடுங்க. இது வந்து ஸ்க்ரூட்னி டீமில், அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிவி நடக்கும், அப்புறம் ஸ்க்ரூட்னி டீமுக்கு போவோம். அவங்க வந்து உங்கள் சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு கொடுக்கும்போது அப்போ இந்த இடத்துல வாங்கிட்டு தேதி போடுங்க, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இந்த ஃபார்மில் ஏதாச்சும் கையெழுத்து இருக்கிறது. இது வந்து எப்போ போடணும், இந்த இடத்துல சைனு சர்டிஃபிகேட்லாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வாங்கும்போது போடணும். மீதி எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதே மாதிரி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது 3 சிக்னேச்சர் போடுறீங்களா, 1 2 3 போடுறீங்களா, இங்கே கெசட் ஆஃபீஸ் போடுறாங்களா, இங்கே ஃபோட்டோ ஒட்டி கெசட்டட் ஆஃபீஸர் சைன் போட்டு சீல் போடுறாங்களா. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்குறான்னா, இங்கே வந்து வெரிஃபிகேஷன் ஆஃபீஸருக்கு முன்னாடி அப்போ தான் சைன் பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் நான் ஞாபகம் வச்சு இந்த இடத்துல சைன் போடாதீங்க. அனெக்சர் 2வில் வந்து சிவி அப்போது வெரிஃபிகேஷன் ஆஃபீஸருக்கு முன்னாடி சைன் பண்ணணும். நீங்கள் போட்டதை பார்த்துட்டு எல்லாம் சரி பண்ணிட்டு இவங்க வந்து இது வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் போகிறது 2-3 பேர் இங்கே போய் தப்பு பண்ணிவிட்டு இங்கே இந்த இடத்துல போட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க அவங்க. நீங்கள் இங்கே போட்டால் நான் எங்கெங்கே போகிறதுன்னு. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான வழி பாருங்கள். சரிங்க, இவ்வளோ தான். இந்த நீங்கள் பர்சன்டேஜ் போட்டு வச்சுக்கோங்க, இந்த ஆர்டரில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஃபைனலாக இது போடுறேன். உங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் நான் என்னோடய போஸ்ட்டில் இதை போட்டுருவேன். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. குழப்பம் வந்துச்சுன்னா 1க்கு 2 டைம் தெளிவாக வீடியோ பாருங்கள். எனக்கு முடிஞ்சது. ஃபஸ்ட்டு நீங்கள் போகிறீங்க, இதுக்கு மேலே ஜென்ரல் வருங்க. இதை பார்த்துக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளார ஹாலுக்கு வரீங்க, அசோக் நகரில் இருக்கிற அந்த கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு வரீங்க. இந்த இடத்துல போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. போட்டுட்டுனா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா போயிட்டு இந்த இடத்துல வளைஞ்சிங்கன்னா உங்கள் இந்த இடத்துல பிடிஏ பிளாக்கு, கீழே 5 ரூம் இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 5 ரூமு, அதுக்கு செகண்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூமு, மொத்தம் 11 ரூமில் தான் சிவி நடக்குது. உங்களுக்கு சிவி நடக்கும். சிவி முடிச்சுட்டு இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஸ்க்ரூட்னி டீம், அதாவது நீங்கள் உங்களுக்கு certificate verification பண்ணாங்க, பண்ணிவிட்டு ஸ்க்ரூட்னி டீமில் கொடுப்பாங்க. அது முடிச்சுட்டு ஃபைனலாக டிஆர்பி போர்டில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்மகிட்ட சர்டிஃபிகேட் இந்த இடத்துல கொடுப்பாங்க. அதனால் இந்த இடத்துக்கு நீங்கள் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் இதை நாளைக்கு சிவி போகிறவங்களுக்கு Share பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நல்லபடியாக சிவி முடிச்சுட்டு வாங்க. எல்லாத்துக்கும் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.